Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோவில் தமிழக அரசு சார்பாக வெளியாக இருக்கிற பொங்கல் பரிசு பொருட்கள் சம்பந்தமான ஒரு ஜீவோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். புதிய அரசாணை வெளியாயிருக்கு. அதில் என்னென்ன தகவல்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழர் திருவிழாவான பொங்கல் பண்டிகையொட்டி ஒவ்வொரு ஆண்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க தமிழக அரசு சார்பாக. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்புக்காக இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில தமிழக அரசு சார்பாக பரிசு தொகை மற்றும் பரிசு தொகுப்பு போன்ற பேச்சுக்கள் எல்லா சுற்று வட்டாரங்களையும் பேசிட்டு தாங்க இருக்காங்க. குடும்ப அட்டைதாரர்களுக்கு மூவாயிரம் இல்லாட்டி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வழங்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக நிறைய தகவல்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொங்கல் பரிசு பொருட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி ரேஷன் கார்டுதாரர்கள் இருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்காக தமிழக அரசு வந்து இப்போ இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த அரசாணையில் எவ்வளோ ரொக்க பணம் தர போகிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் எதுவுமே வெளியாகலைங்க. மெயினாக வந்து பச்சரிசி, சர்க்கரை, வேட்டி மற்றும் சேலை உள்ளிட்ட பொருட்கள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பும் பணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக நடைபெற்றுட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எண்பத்தஞ்சு சதவீதமான பணிகள் வந்து நடைபெற்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வெகு விரைவில் பொங்கல் பரிசு தொகை மற்றும் கரும்பு உள்ளிட்ட விவரங்கள் வெளியாகும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பொங்கல் ரொக்க பணத்தோடு ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க தலா இருபத்தி ரெண்டு புள்ளி இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு மெட்ரிக் டன் பச்சரிசி மற்றும் சர்க்கரை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வேட்டி, ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் சேலை நெசவாளர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு பொருட்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பரிசு தொகையுமே கொடுப்பாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்ந்து ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு வந்து பரிசு தொகையாக வழங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் பண்டிகைக்கு எந்த ஒரு பரிசு தொகையுமே வழங்கலை. வெறும் அந்த பரிசு பொருட்கள் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதனால விரைவில் சட்டமன்ற தேர்தலும் வர இருப்பதால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு மூவாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் ஒரு சில இடங்கள்ல வந்து கூறப்பட்டுட்டு இருக்குங்க. இன்னும் அபிஷியலான தகவல்கள் வெளியாகலை. வந்த உடனே நம்ம சேனல் அதை பற்றின அப்டேட்டும் கொடுக்குறோம். தற்பொழுது பச்சரிசி, சர்க்கரை, வேட்டி மற்றும் சேலை உள்ளிட்ட தகவல்கள் மட்டுமே தற்போது வெளியாயிருக்கு இருக்கு. ஜனவரி முதல் வாரத்தில் பொங்கல் பரிசு தொகை தொடர்பான அறிவிப்பையும் தமிழக முதல்வர் அறிவிப்பார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்குங்க. ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள பொங்கல் தொகுப்பு மற்றும் பரிசு தொகை தமிழ்நாடு முழுக்க வந்து அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் விநியோகம் செய்வதற்கும் கவர்மெண்ட்டில் திட்டமிட்ட மாதிரி டோக்கன் முறையில் தாங்க பரிசு பொருட்கள் வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஏற்பாடுகளும் இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாயுமானவர் திட்டம் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வீடு தேடி வரும் அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. கவர்மெண்ட்டில் வெளியாக இருக்கிற இந்த ஒரு அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.